அவருக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னா, நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு லீகலா ஒரு வழக்கறிஞரா பார்த்தாலும் சரி, உண்மையா நிலவரப்படி பார்த்தாலும் சரி, கட்சி திரு ராமதாஸ் அவர்களுக்கு இல்லை, அதான் உண்மை.
ம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்களோட தான் கட்சியோட நிர்வாகிகள் எல்லாமே இருக்கிறாங்க, தொண்டர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஈவன் எப்படி பார்க்குறாங்கன்னா, இவர் வயசாயிடுச்சு, இவர் ஏன் கம்முன்னு இருக்க மாட்டாரு, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அந்த மக்கள் மத்தியிலே இருக்கு.
சரி.
நீங்களே வருவீங்களா, நீங்களே உங்க மகனை தலைவராக்குவீங்களா, நீங்களே உங்க மகனை வந்து அமைச்சராக்குவீங்களா, நான் சத்தியமாக என் குடும்பத்திலிருந்து யாரையும் நான் சட்டமன்றத்துக்கு அனுப்ப மாட்டேன்னு இவரே சபதம் இருப்பார், சபதத்தை இவரே உடைப்பாருன்னா நீங்க உருவாக்குனீங்க, இப்ப அனுபவிக்கிறீங்க. அப்படிதான் நான் பாக்குறேன். நீங்க தான் சூனியம் வச்சுக்கிறீங்க, அதை நம்ம அப்படிதான் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம வந்து பாமக என்கின்ற கட்சியை வந்து நேசிக்கக்கூடிய சில பேர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப வலிமை, ரொம்ப வலியா பாக்குறாங்க, என்னடா நம்ம கட்சி இப்படி செஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க.
ம். ஓகே. ம்.
எலெக்ஷனுக்குள்ளது ஷார்ட் ஓவர் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரி இவர் அதிமுகவுக்கும் அவர் திமுகவுக்கு தான் போவாங்கன்றது இந்த மாற்று கருத்துல. ஈவன் அன்புமணி அவர்கள் விஜய் கிட்ட போவாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய அரசியல் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி ஆண் பெண் இருவருக்குமான அந்த ஒரு சமத்துவமான ஒரு சீட் ஷேரிங், இது எல்லாமே வந்து ஒரு முற்போக்கான அரசியலாக தான் பார்க்கப்படுது. நிச்சயமாக நாம் தமிழ் கட்சியுடைய வாக்கு வங்கி வந்து அதிகரிக்கும். கணிசமான முறையில் சில பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக போவதற்கான வாய்ப்புகளே இருக்கிறது.
ம்.
மக்கள் நினைத்தால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி கூட வரும். எது ஒண்ணுமே நம்ம கையில கிடையாது இல்லையா? மக்கள் யாரை நினைக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஆட்சிக்கு வந்து வர போறாங்க.
இல்லன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப வந்ததுனால இல்ல அப்படின்றாங்களே.
தாவேக்கா எனக்கு தாவேக்காவே உள்ள போகணும்னா நாம் தமிழர் கட்சி உள்ள போவாதாங்க.
இல்ல இல்ல ஓட்டு வங்கி வந்து சி இது நாம் தமிழ் கட்சியினுடைய ஓட்டு வங்கியை பிரிப்பாங்கன்னு சொல்லப்படுது.
நீங்க விஜய் ரசிகர்கள்லாம் வந்து seeman ஓட்டு போட்டு தான் நம்புறீங்களா நீங்க?
ம்.
அப்படிலாம் கிடையாது. நீங்க விஜய் ரசிகர்கள் என்பது இப்பதான் அவர் இனிமேல் தான் அரசியல்வாதியாவே படுத்தணும்.
ம்.
அதே மாதிரி நீ டாஸ்மாக்கை மூடுறோம்னு சொன்னா உங்க ஆண்களுடைய ஓட்டு வந்து பெரும்பாலும் வராமல் போயிடும். அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. டாஸ்மார்க் குறித்து அவங்களுக்கு வந்து சரியான ஒரு தெளிவு இல்லை. ரெண்டாவது, ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பாங்கன்னு கேட்டா அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்றீங்க, அங்கிருந்து ஒரு உத்தமர் வர்றாரு சேர்த்துக்கிறீங்க நீங்க. அது எப்படி அது ஊழல் ஊழல் இல்லாத ஒரு கட்சி அந்த மாதிரிடும்?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரதாப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாமக வந்து இரண்டாக பிரிந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். இதனுடைய தொடர்ச்சியா வந்து உயர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இதனுடைய வழக்கு போயிருக்கு. இப்போ அன்புமணி தரப்புலையும் சரி, ராமதாஸ் அவர்கள் தரப்புலையும் தங்களுடைய வாதத்தை வந்து வச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து இந்த பிரச்சனை வந்து நீடிச்சுட்டே இருந்துச்சு அப்படின்னா நாங்க சின்னத்தை வந்து முடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப சட்டமன்ற தேர்தல் வரும் வர இந்த பிரச்சனை நீடிட்டே நீடிச்சுட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும் சார் பாமக?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சின்னத்தை முடக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு. திரு ராமதாஸ் அவர்கள் வந்து அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல. நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு லீகலாக ஒரு வழக்கறிஞராக பார்த்தாலும் சரி, உண்மையாக நிலவரப்படி பார்த்தாலும் சரி, கட்சி திரு ராமதாஸ் அவர்களுக்கு இல்லை, அதான் உண்மை.
ம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்களோட தான் கட்சியோட நிர்வாகிகள் எல்லாமே இருக்கிறாங்க, தொண்டர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஈவன் எப்படி பார்க்குறாங்கன்னா, இவர் வயசாயிடுச்சு, இவர் ஏன் கம்முன்னு இருக்க மாட்டாரு, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அந்த மக்கள் மத்தியிலே இருக்கு.
சரி.
ஸோ அதனால வந்து இவர் வந்து அதை கொஞ்சம் கடந்து போயிட்டா,
ஆனா பாமக வந்து கட்டமைச்சது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான்.
இந்த பாமகவை கட்டமைச்ச அவர் தான் நான் சொன்னார், தொண்ணூறாயிரம் கிராமங்களுக்கு.
அப்ப வந்து களத்துல வந்து அவர் நின்னார் அப்படின்னா மக்களுடைய ஓட்டுலாம் அவருக்கு தானே வரும்.
இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு சூ வயசாயிடுச்சுங்க, அவருக்கு வயசாயிடுச்சு, ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, வயது மூப்புன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ரெண்டாவது, அவர் நல்லா இருக்கும்போது தானே அவர் மகனை திணிச்சாரு. எங்க இது அவரே அவர் கட்சி சூனியனுங்க.
ம்.
நீங்களே வருவீங்களா, நீங்களே உங்க மகனை தலைவராக்குவீங்களா, நீங்களே உங்க மகனை வந்து அமைச்சராக்குவீங்களா, நான் சத்தியமாக என் குடும்பத்திலிருந்து யாரையும் நான் சட்டமன்றத்துக்கு அனுப்ப மாட்டேன்னு இவரே சபதம் இருப்பார், சபதத்தை இவரே உடைப்பாருன்னா நீங்க உருவாக்குனீங்க, இப்ப அனுபவிக்கிறீங்க. அப்படிதான் நான் பாக்குறேன். நீங்க தான் சூனியம் வச்சுக்கிட்டீங்க, அதை நம்ம அப்படிதான் பார்க்க முடியும்.
ம். சரி, இந்த தேர்தல்ல வந்து என்ன தாக்கம் சார் ஏற்படும்? ஏன்னா ராமதாஸ் அவர்கள் ஒண்ணு திமுக பக்கம் வந்து கூட்டணி போறதா வந்து சொல்றாரு, இல்லைன்னா அதிமுக பக்கம் அப்படிதான் வந்து இப்போது வரை பார்க்கப்படுது. அன்புமணி அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி போறதா தான் பார்க்கப்படுது. ஏன்னா பாஜக தலைவர் எல்லாரையும் சந்திச்சு பேசியிருக்காரு. எப்படி அமையும்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இதை எலெக்ஷனுக்குள்ளே ஷார்ட் ஓவர் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
ம்.
அன்புமணி அவர்கள் இது அவ்வளோ தூரம் போக விட மாட்டார்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக போய் காலில் கீழ விழுந்துருவார் பொழுது, அமைதியா இரு தலைவா, சாரி அப்பா, இதுக்கப்புறம் அதை பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா அது பாவம் அந்த கட்சிக்கு தான் அது ஒரு பெரிய ஒரு அவமானம். ஏன்னா அப்பா ஒரு அணியில மகன் ஒரு அணியில இருந்தால் அந்த கட்சிக்கு தான் ஒரு அவமானம். ஏன்னா நம்ம வந்து பாமக என்கின்ற கட்சியை வந்து நேசிக்கக்கூடிய சில பேர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப வலிமை ரொம்ப வலியா பாக்குறாங்க, என்னடா நம்ம கட்சி இப்படி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க.
ம். ஓகே. ம்.
எலெக்ஷனுக்குள்ளது ஷார்ட் ஓவர் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரி இவர் அதிமுகவுக்கு அவர் திமுகவுக்கு தான் போவாங்கன்றது இந்த மாற்று கருத்துல. ஈவன் அன்புமணி அவர்கள் விஜய் கிட்ட போவாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய அரசியல் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
இப்ப அதிமுக போனா மட்டும் அவர் தூக்கி அமைச்சர் ஆக்கி போறாங்க. அவரை சாதாரண ஒரு எம்எல்ஏ தானே, அந்த எம்எல்ஏ ஒருவேளை நம்ம இங்க இருந்தா நமக்கு அதிகமான சீட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்புறாருன்னு தெரியல. அவருக்கு வந்து விஜயுமே ஒரு பெரிய ஆப்ஷனா இருக்காரு.
சரி, அடுத்து இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு வேட்பாளர்களை தற்போது வரை அறிவிச்சிருக்காங்க. இப்ப மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்ற பேர்ல வேட்பாளர்களை வந்து அறிவிக்க போறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உள்ளபடியே இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே நாம் தமிழ் கட்சியினுடைய அரசியல் என்பது ஒரு மாற்றத்திற்கான அரசியலாக தான் இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு செயல்பாடுகளுமே சரி, நீங்க எல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் அந்த ஆறு மாசம் நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் யார் வேட்பாளர்னு தெரியும். ஆனால் நாம் தமிழ் கட்சியில அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சாலே அடுத்த வாட்டி யார் நிற்க போறாங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
ஈவன் எல்லாருமே வந்து படித்தவர்கள், எல்லா பெருமனையாக படித்தவர்கள் மட்டுமே இல்லாமல் இளைஞர்கள், அதே மாதிரி ஆண் பெண் இருவருக்குமான அந்த ஒரு சமத்துவமான ஒரு சீட் ஷேரிங், இது எல்லாமே வந்து ஒரு முற்போக்கான அரசியலாக தான் பார்க்கப்படுது. நிச்சயமாக நாம் தமிழ் கட்சியுடைய வாக்கு வங்கி வந்து அதிகரிக்கும். கணிசமான முறையில் சில பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக போவதற்கான வாய்ப்புகளே இருக்கிறது.
ம்.
மக்கள் நினைத்தால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு கூட வரும். எது ஒண்ணுமே நம்ம கையில கிடையாது இல்லையா? மக்கள் யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஆட்சிக்கு வந்து வர போறாங்க. ஆனா என்னுடைய நம்பிக்கை நாம் தமிழர் கட்சி அதிகமான ஒரு வாக்கு வங்கியை வந்து எடுக்கும். இன்னும் அதிகமான சீட்டுகளை வந்து அவங்க இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா சட்டமன்றத்திற்கு போவாங்கன்னு நம்புறேன் நான். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களுடைய செயல்பாடுகள், அண்ணன் seeman உடைய அந்த முன்னெடுப்புகள் எல்லாமே அதை நோக்கி தான் இருக்கு.
ம்.
இந்த முறை கட இந்த முறை எப்படியாவது சட்டமன்றத்திற்கு போகணுன்றதுல ரொம்ப
ஆனா தவெக வருகை இல்லைன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கு, இப்ப வந்ததுனால இல்ல அப்படின்றாங்களே.
தாவேக்கா எனக்கு தாவேக்காவே உள்ள போகணும்னா நாம் தமிழர் கட்சி உள்ள போவாதாங்க.
இல்ல இல்ல ஓட்டு வங்கி வந்து இது நாம் தமிழ் கட்சியினுடைய ஓட்டு வங்கியை பிரிப்பாங்கன்னு சொல்லப்படுது.
நீங்க விஜய் ரசிகர்கள்லாம் வந்து seeman அண்ணனுக்கு ஓட்டு போட்டு தான் நம்புறீங்களா நீங்க?
ம்.
அப்படிலாம் கிடையாது. நீங்க விஜய் ரசிகர்கள் என்பது இப்பதான் அவர் இனிமேல் தான் அரசியல்வாதியாவே படுத்தணும்.
ம்.
மொத அவங்க ரசிகர்கள் எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி இருக்குதானே தெரியல எனக்கு. பதினாறு பதினாறு பதினேழு வயசுல வந்து ரிப்போர்ட்டருக்கு எடுத்து துண்டு போட்டு வலிச்சுட்டு போயிடுறான் அவன். அவன் பதினெட்டு வயசு ஆன மாதிரி கூட தெரியல எனக்கு. இந்த மாதிரி கூட்டம் மட்டுமே அதிகமாக வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் வாக்காளர்களாக இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. அப்படி வாக்காளர்கள் இருந்தாலுமே கூட வந்து உங்களுக்கு இதனால் நாம் தமிழ் கட்சியினுடைய ஓட்டு போயிடலாம் கிடையாது. எங்க தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கோடி கிட்ட வாக்காளர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. அதுல முப்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் தான் நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க.
சரி.
அத்தனை பேருமே வந்து பணம் வாங்காமல், சாதி பார்க்காமல், ஒரு கொள்கைக்காக, ஒரு மாற்றத்திற்காக வாக்களித்தவர்கள் தான் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய வாக்காளர்கள்.
ம்.
அப்போ கொள்கை உள்ளவர்கள் தான் ஓட்டு போடுறான். கொள்கை இல்லாதவனோ, ஒரு மாற்றத்தை விரும்பாதவனோ காலங்காலமா காசு வாங்கிக்கின்னு ஏதோ ஒரு சின்ன அதிமுக திமுக மாத்தி மாத்தி அவன் குத்திட்டு இருக்கான். அப்போ கொள்கை தெளிவு
இந்த பக்கம் விஜய் அவர்களும் மாற்றத்தை தான் நாங்க கொடுக்க போறோம்னு சொல்றாருல.
விஜய் என்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு?
ம்.
திமுக அவர்கள் டூ பாயிண்ட் டூ தான் தாவேக்காவா இருக்கு. என்ன மாற்றம் நீங்க கொடுக்க போறீங்க? அவங்க கட்சியினுடைய அந்த இன்னொரு பொது பொதுச் செயலர் சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா, ஊழல் பண்றதெல்லாம் தப்பு இல்லைங்க, மக்களை சாவடிக்க ஊழல் பண்றாருன்னு. நான் பார்த்துட்டு நான் ஒரு என் காதில் தப்பா விழுதான் திருப்பி திருப்பி நான் பாக்குறேன். நான் அது ஊழல் பண்றதெல்லாம் தப்பு இல்லை, மக்களை சாவடிக்க ஊழல் பண்றதுதான் த தப்புன்னு சொல்றாரு அவர். அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்களை வந்து எப்படி நம்ம பார்க்க முடியும்? ரெண்டாவது, டாஸ்மார்க் கொடுத்த அவங்க நிலைப்பாடு என்ன?
ம்.
தனியார் விற்கக்கூடாது, அரசாங்கம் விற்கலாம். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு ஒன்று நல்லா தெரியுது, இதுல தான் வருமானம் வருது, இதை போய் நம்ம மூடுன்னு சொன்னா எப்படி அது? ரெண்டாவது, குடிகாரர்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. திராவிடம் என்ன பண்ணுச்சு? குடிகாரர்களே அதிகமாகுச்சு. அந்த அதிகமான பேர் வாக்காளர்களாக இருக்கிறான். அப்புறம் நீ மெயினான வாக்காளர்கள் விஷயம் போய் கை வச்சுன்னா எப்படி அது? நம்ம குடிகார சங்க தலைவர் ஒருத்தர் இருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பேர் வந்து டக்குன்னு வரல எனக்கு. டாஸ்மார்க் மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் ஒரு சங்கம் இருக்கு, நீங்க கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல.
ம்.
மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் இருக்கு. அதனுடைய தலைவர் ஒருத்தர் இருக்காரு. அவர் குடிக்க மாட்டாரு, அவர் குடிப்பழக்கம் அவர் கிடையாது, அவர் குடிக்க மாட்டாரு. ஆனா சங்கம் வச்சிருக்காரு. அவர் நிறைய ட்ரோல் மெட்டீரியல் கூட நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் வந்து பாட்டிலில் கை வைத்தால் தான் நீங்கள் கோட்டையில் கை வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. அது உண்மைங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பெரும்பான்மையானவர்களை குடிகாரர்களாக மாற்றி வச்சிருக்காங்க. அப்படி நீ டாஸ்மாக மூடுன்னு சொன்னா ஓட்டு போட மாட்டான். இப்ப எப்படி திமுகவுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஜெயிச்சாங்க இல்லைங்க பெண்களுக்கு, அது ஒரு சென்டிமெண்ட் தான். இத்தனைக்கும் ஆயிரம் ரூபான்றது ஒரு மூட்டை அரிசி எடுக்க முடியுமா அதிகபட்சமா?
ம்.
அவ்வளவுதான். அரிசி மட்டுமே வச்சு ஒரு இருபது ரூபாய்க்கு கஞ்சி குடிச்சா வயிறு ஒப்பிடுமா? கிடையாது. ஆனா அதுக்காக ஓட்டு போடுறாங்கல்ல, அது ஒரு கவர்ச்சிகரமான திட்டம். அதே மாதிரி நீ டாஸ்மாக்கை மூடுறோம்னு சொன்னா உனக்கு ஆண்களுடைய ஓட்டு வந்து பெரும்பாலும் வராமல் போயிடும். அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. டாஸ்மார்க் குறித்து அவங்களுக்கு வந்து சரியான ஒரு தெளிவு இல்லை. ரெண்டாவது, ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பாங்கன்னு கேட்டா அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்றீங்க, அங்கேருந்து ஒரு உத்தமர் வராரு சேர்த்துக்கிறீங்க நீங்க. அது எப்படி அது ஊழல் ஊழல் இல்லாத ஒரு கட்சி அந்த மாதிரிடும். இப்போ இன்னொரு அண்ணன் இன்னொருத்தர் ஐயா ஒருத்தர் போயிருக்காரு இல்லையா, நாஞ்சில் சம்பத், பல கட்சிகளுக்கு சொந்தக்காரர், அப்படிப்பட்டவங்களும் சேர்த்துக்கிறாங்க.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி வந்தா கூட சேர்த்துப்பாங்க. இப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடினீங்க, செந்தில் பாலாஜி ஏதோ ஒரு மனதாவப்பட்டு உதயநிதியை தலைவரை ஏற்றுக்க மாட்டேன்னா சொல்லி வெளியே வந்து தாவேக்குள்ள சேர்த்துட்டாங்க, சேர்த்துப்பாங்க சேர்த்துக்க மாட்டாங்களா?
இப்ப நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து திமுக மீது ஒரு அதிருப்தியில் இருந்தாரு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது.
அவர் தான் சொல்றாருங்க என்னை இல்ல நாஞ்சில் சம்பத் தான் வெளிப்படையா சொல்றாரு, என்னை மதிக்கல திமுக, எனக்கு எதுவுமே கொடுக்கல திமுக, தம்பி விஜய் என்னை பார்த்தார், உங்க ஃபேன் என்று சொன்னார், அப்படியே நான் பூரித்து விட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
திடீர்னு போய் தாவேக்கால போய் இணைஞ்சிட்டாரு. ம்.
எனக்கு என்ன சொல்றது, அதெல்லாம் பார்த்தா சிரிப்பா இருக்குது எனக்கு. விஜய் உங்க ஃபேனுன்னு சொல்லிட்டாரு, நான் கட்சியில் சேர்ட்டேன்னு சொல்றாரு அவரு.
ம்.
அப்போ இப்போ புதுசா போஸ்டிங் வேறு கொடுத்துருக்காங்க. அவருக்கு என்ன போஸ்டிங் தெரியுமா? தவெகவின் பரப்புரை செயலாளர். ஆல்ரெடி கொள்கை பரப்புன்னு ஒன்று இருக்குது, இவர் வெறுமனையா பரப்புரை. இந்த போஸ்டிங்லாம் எனக்கு வித்தியாச வித்தியாசமா இருக்குது. ஒருத்தர் வராரு, நிர்வாக குழு நிர்வாக குழுத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் பதவி ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ அதிமுக அவைத்தலைவர் ஒன்று கொடுத்துருப்பாங்க போல, அந்த மாதிரி இதுல ஒரு போஸ்டிங் உருவாக்கிறோம். யார் வந்தாலும் போஸ்டிங் இருக்குது. செந்தில் பாலாஜி வந்தால் என்ன போஸ்டிங் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப யோசிக்கிறேன். அது அது எனக்கு தெரிஞ்சு வருவார் தான் நினைக்கிறேன். வந்து சேர்த்துப்பாங்க தான். ஏன்னா வந்து அவர் வந்துட்டாருன்னா கொங்கு மண்டலத்தில் விஜய் காசு செலவு வைக்க வேணாம். அண்ணன் பார்த்து பாரு, அண்ணன் கிட்ட பல கோடிகள் இருக்குது, பத்து ரூபாய் சேர்த்து வச்சு பல கோடிகள்லாம் இருக்கு.
ஆனா இங்க நாம் தமிழர் கட்சியிலயும் வந்து பல ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா?
இங்க நாம் தமிழர் கட்சியில பல ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறாங்க.
ம்.
எந்த கட்சியிலுமே இவ்வளவு ஒருங்கிணைப்பாளர்கள் கிடையாது.
ம்.
ஒவ்வொரு பாசறைக்குமே அத்தனை ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்காங்க. அது வேற டிபார்ட்மெண்ட்டுங்க. நீங்க வரவங்களுக்கெல்லாம் பேருக்கு பதவி கொடுன்றதுக்கோசம் ஒருத்தர் கொள்கை பரப்பு செயலாளர், இன்னொருத்தர் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், இன்னொருத்தர் கொள் வெறுமனையா தாவேக்கனுடைய பரப்புரை செயலாளர்.
ம்.
இந்த மாதிரி போஸ்டிங்லாம் நீங்க கேள்விப்பட்டீங்களா சொல்லுங்க, எனக்கு தெரியல. புதுசு புதுசா உருவாக்குறாங்க. அது ஒரு சந்தோஷம் தான் பார்க்குற வரைக்கும் நம்ம.
ம். சரி, இந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.